ஓம் சக்தியே Parasakthi யே, ஓம் சக்தியே ஆதிபராசக்தியே, ஓம் சக்தியே மருவூரரசியே, ஓம் சக்தியே ஓம் விநாயகா, ஓம் சக்தியே ஓம் காமாட்சியே, ஓம் சக்தியே ஓம் bangaru காமாட்சியே.
ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் ஓம் ஓம்.
omsakthi. நாம் தேர்ந்தெடுக்கும் மனநிலையே நம் பாதையை நிர்ணயம் செய்யும். நல்ல மனநிலையை வளர்த்துக் கொள்வோம். குரு வாழ்க, பங்காரம்மா வாழ்க. அன்னையின் அருள்வாக்கு. ஒரு வீட்டின் மகிழ்ச்சியை கலைக்க கூடாது, சேர்த்து வைக்கத்தான் பார்க்க வேண்டும். தெய்வம் இருக்கும்போது பொறாமை ஒன்றும் செய்யாது. மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு ஆதி Parasakthi சித்தர் பீடத்தில் கருவறை பணியை இன்று தஞ்சாவூர் மாவட்டம் திருக்கண்ணபுரம் ஆதி Parasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்கின்றனர். நாளை மத்திய சென்னை மாவட்டம் கோயம்பேடு ஆதி Parasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்ய உள்ளனர். omsakthi.
சக்தி. குருவடி சரணம், திருவடி சரணம். நான் சிவகங்கை மாவட்டம் காரைக்குடியிலிருந்து வந்திருக்கேன். சித்ரா Pournami Velvi தொண்டுக்காண்டி வந்திருக்கேன். என்னோடய வாழ்க்கையில் அம்மா நிறையா அற்புதங்கள் பண்ணியிருக்காங்க. எல்லோரும் தொண்டு வந்து நல்லா செய்ய சொல்லி அம்மா சொல்லியிருக்காங்க. அதனால் நாங்கள் குடும்பத்தோடு வந்து தொண்டு செஞ்சுக்கிட்டு இருக்கோம். எங்களுக்கு அம்மா நிறையா நிறையா அற்புதங்கள் பண்ணியிருக்காங்க. சக்தி எல்லாருமே இந்த தொண்டை வந்து பயன்படுத்திங்க, தொண்டை வந்து நல்லா செய்யுங்க. அம்மா வந்து தொண்டை தான் நிறையா செய்ய சொல்லியிருக்காங்க. நிறையா தொண்டுகள் செய்யுங்க. என் பையன் வந்து என்னோடய வாழ்க்கையில் நடந்தது, என் பையன் வந்து ஸ்கூலுக்கு போக மாட்டேன், படிக்க மாட்டேன்னு சொன்னான். இருமுடி தொண்டு 48 நாள் வந்து இங்கே செஞ்சான்.
இன்றைக்கி நல்லா ஸ்கூலுக்கு போய் இன்றைக்கி வந்து நல்லா படிக்கிறான் சக்தி. அவனுக்கு இன்றைக்கி வந்து ஒழுக்கம் எல்லாமே கற்றுக் கொடுத்தது அம்மா தான். அதனால் எல்லாருமே பிள்ளைங்களையும் சரி எல்லாருமே அம்மாவோட அற்புதங்களை வந்து நிறையா வந்து தெரிஞ்சுக்கணும். நம்ம வந்து நிறையா தொண்டு செய்ய செய்ய அம்மா வந்து நம்மளுக்கு வந்து நிறையா அற்புதங்கள் காட்டுவாங்க. அம்மாவோட தொண்டை நம்ம தொடர்ந்து செஞ்சோம்னா அம்மா வந்து நிறைய நம்மளுக்கு நிறையா அனுபவங்களை கொடுத்து இன்றைக்கி நான் வந்து சித்ரா Pournami க்கு வந்து தொண்டுக்கு வந்திருக்கேன் அப்படின்னா என்னோடய குடும்பத்துக்காண்டி என் பையனுக்காண்டி நான் வந்திருக்கேன் சக்தி. எல்லாருமே இந்த தொண்டை வந்து பயன்படுத்தி சித்ரா Pournami கோயில் வந்து கலந்துக்குங்க. இருமுடி தொண்டுலேயும் கலந்துக்குங்க. எல்லா இதுலேயும் கலந்துக்கிட்டு நான் நிறையா பயன் இதில் பெறுங்க சக்தி. omsakthi Parasakthi.
omsakthi. குரு வாழ்க, பங்காரம்மா வாழ்க. அம்மா அருள் கொடுக்கின்ற நேரத்தில்தான் ஒருவனுக்கு சிரமத்தை கொடுக்கும், புத்தியை மாற்றும். அப்படிப்பட்ட நேரத்தில் ஏமாந்து விடாதே என்பது குரு உபதேசமாகும். கடந்த 1/6/2024 அன்று கடலூர் மாவட்டம் புவனகிரி வட்டம் வடக்குத்திட்டை Melmaruvathur Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தை சேர்ந்த செவ்வாடை தொண்டர்கள் கோடை கால நீர்மோர் பந்தல் அமைத்து அந்த பகுதி பொதுமக்களுக்கு நீர்மோர் வழங்கி மிக சிறப்பாக மக்கள் நலப்பணி செய்தனர். omsakthi.
omsakthi. Melmaruvathur Adhiparasakthi சித்தர் பீடத்தின் அதிகாரப்பூர்வமான Melmaruvathur Siddhar Peedam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எங்களுடன் இணைந்திருங்கள். மேலும் மற்றவர்களும் பயன்பெற இந்த லிங்கை ஷேர் செய்யுங்கள். omsakthi.